ஆன்மீக களஞ்சியம் சந்தோஷிமாதா அவதரித்த வரலாறு. துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் அம்சமான அக்குழந்தைக்கு சந்தோஷி என்று பெயரிட்டனர். சந்தோஷி என்றால் எப்போதும் ஆனந்தத்தை தருபவள் என்பது பொருள். கைலாயத்தில் ஒருநாள் நாரதர் தன் இரண்டு மகள்களை விநாயகரிடம் அழைத்து வந்து, இவர்கள் இருவரும் விரதம் அனுஷ்டிக்க ஆசைப்படுகிறார்கள். நீங்கள் தான் இவர்களுக்கு விரதம் அனுஷ்டிப்பதற்காக காப்பு கட்டுதல் செய்து வைக்க வேண்டும் என்று கூறினார். அதற்கு விநாயகர், நானும் நீயும் எப்படி காப்பு கட்டிவிட முடியும்? ஒரு சகோதரி தான் கட்டிவிட வேண்டும் என்று கூறினார். அதை கேட்ட நாரதர், நீங்கள் தான் சகோதரியை அவ அவதாரம் செய்வித்தல் வேண்டும் என்று வற்புறுத்தி கூறினார். அந்த வற்புறுத்தலின் காரணமாக விநாயகப் பெருமான் சித்தி புத்தியை துணை கொண்டு ஒரு சகோதரியை தோற்றுவித்தார். துர்கா, லக்ஷ்மி, சரஸ்வதி ஆகிய முப்பெரும் தேவியரின் அம்சமான அக்குழந்தைக்கு சந்தோஷி என்று பெயரிட்டனர். சந்தோஷி என்றால் எப்போதும் ஆனந்தத்தை தருபவள் என்பது பொருள். மேலும் பெண் என்பதால் பெயரின் கடைசியில் மாதா என்று சேர்த்து சந்தோஷி மாதா என அனைவராலும் அழைக்கப்பெற்றார். இந்த சந்தோஷி மாதா விரதமானது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமை அன்றும் புளிப்பு ஏதும் சேர்த்து கொள்ளாமல் விரதமிருந்து உப்புக்கல்லை வெல்லம் சேர்த்து படைத்து வழிபட்டு வந்தால்.